ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நான் மினி விலாகாக போட்டிருந்தேன் இல்லையா, அம்மா வீட்டுக்கு வந்தாச்சுன்னு சொல்லிட்டு. அன்றைக்குங்க பார்த்தீங்கன்னா அக்கா எல்லாமே நான் வரக்கு முன்னாடியே வந்திருந்தாங்க. சரி விறுவிறுன்னு வேலையை முடிச்சுட்டு கொஞ்சம் வெளில போகிற ஷாப்பிங் பண்ணுற வேலையெல்லாம் இருந்துச்சு. அதை எல்லாத்தையும் முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு காலைல டிஃபன் செய்ய ஆரம்பிச்சாச்சு. காலைல டிஃபன் என்னென்னு பார்த்தீங்கன்னா இட்லி, சாம்பார், சட்னி, அது கூட ஏதாவது ஒரு ஸ்வீட் செஞ்சால் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு அக்கா வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக வட்டலாப்பம் செய்வாங்க. நான் ஏற்கனவே நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா அந்த ரெசிபி வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அக்கா இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக செய்வாங்க. சரி நானே செஞ்சிடறேன்னு சொல்லிட்டு அவங்க செஞ்சிட்டு இருந்தாங்க. நான் அதை லைட்டாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நாங்கள் வந்து லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா கசகசா போட மாட்டோம். அக்கா வந்து முந்திரியும் கசகசாவும் தாளித்து போடுவாங்க. அது இன்னும் கூட மட்டும் டேஸ்ட்டாக இருக்கும் அது. அதுக்கப்புறம் மத்தியானம் சாப்பாடு ஆரம்பிச்சாச்சு. இன்னொரு சைட் பார்த்திங்கன்னா குக்கரில் வந்து முட்டையும் உருளைக்கிழங்கும் ஒன்றா வச்சு மட்டன் வாங்கியிருந்தாங்க அம்மா. அதெல்லாம் சரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்னும் காலைல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடல. சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த ஒர்க் கொஞ்சம் முடிச்சுட்ருக்கலாம்னு எல்லா வேலை பரபரப்பாக பார்த்துட்ருக்கோம். பார்த்திங்கன்னா என்னோடய பையன் பார்த்திங்கன்னா ஜெம்ஸ் வாங்கி கொடுத்தா அதில் பார்த்துங்க நம்ம நேஷ்னல் ஃப்ளாக் இருக்குது பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டு இருந்தான். எங்கள் வீட்டு பசங்க எல்லாம் அதை காட்டி எங்கள்கிட்ட வேடிக்கை காட்டிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலைல டிஃபன் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் மத்தியானம் பார்த்திங்கன்னா என்ன சாப்பாடுன்னு பார்த்திங்கன்னா கறி குழம்பும் வாழைக்காய் ரசமும் தான். அதை அம்மா செஞ்சிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபங்க்ஷனாலே ஃபஸ்ட்டு முக்கியமான விஷயம் மருதாணி தான். சரி நான் மருதாணி அரைச்சிடலான்னு சொல்லிட்டு மூணு கிராம்பு, கொஞ்சம் புளி, பாதி லெமன் எல்லாம் வச்சு நான் மருதாணி அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி நீங்களும் வச்சு அரைச்சி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக செவக்கும் கையெல்லாம். மருதாணி அரைச்சி முடிச்சு அந்த கேப்பில் பார்த்திங்கன்னா அக்கா கொண்டு வந்து டீ போட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. அரைச்சதுக்கே பாருங்கள் எந்த அளவுக்கு என் கை செவந்திருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் முட்டையெல்லாம் வந்துருச்சு, அம்மா உரிச்சிட்டு மத்தியானம் சமையல் ஒரு வழியாக முடிஞ்சா. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மருதாணி, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பூ தான். அப்புறம் பூ வாங்கிட்டு இருந்தாங்க அம்மா போயிட்டு, நானும் அக்காவும் கட்டிகிட்டு இருந்தோம். பூ கட்டி முடிச்சுட்டு மத்தியானம் லஞ்ச் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கனகாமரம்லாம் இருந்துச்சு, அது கட்டிட்டு மணி பார்த்திங்கன்னா அஞ்சரை மணி ஆயிடுச்சு. மறுபடியும் அக்கா கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி டீ போட்டாங்க. நான் பாத்திரத்தெல்லாம் கழுவி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெளில கிளம்பிட்டோம். வெளில கிளம்பும்போது மணி ஆறு மணி ஆயிடுச்சு. போயிட்டு என் பொண்ணு கொஞ்சம் ஃபேன்சி ஆக்சசரிஸ்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதெல்லாம் வாங்கிட்டு தங்கச்சிக்கு வந்து ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கலான்னு பிளான் வச்சுருந்தோம். சிம்பிளாகவே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு அது வாங்க போயிருந்தோம். இங்கே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிளேட் பார்த்தோம், அது செட் ஆகலை. அதுக்கப்புறம் இது மாதிரி பிளேட் பிளேட் வந்து ஒன்றே ஒன்று மட்டும் வாங்கினோம், பேங்கிள்ஸ்லாம் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் இப்போ தான் முதல் தடவையாக என்னோடய வீடியோ பார்க்குறீங்க. என்னோடய வீடியோலாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் சப்போர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி விலாகு ரெசிபிஸ்லாம் தொடர்ந்து வரும் பார்க்குறதுக்காக. இந்த பிரேஸ்லெட் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நான் இந்த மாதிரி பிரேஸ்லெட் தான் என் பொண்ணுக்கு ஒன்று வாங்கியிருந்தேன், ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா நாங்கள் குறிஞ்சி மெட்ரோ பஜார் தான் போயிருந்தோம். அங்கே பார்த்திங்கன்னா கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள், அப்புறம் நட்ஸ்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. சரி அக்கா அப்படியே அங்கேயே போயிட்டு வருதா அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டோம்.
ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா மணி எட்டு எட்டரை மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு அக்கா அந்த ரிட்டன் கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்தோம்னு சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் பேக் பண்ணுற வேலையை அக்கா என் ரெண்டு பசங்களும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மற்ற பசங்கள்லாம் படத்துக்கு போயிருந்தாங்க சண்டேங்கிறனால. இந்த ரிட்டன் கிஃப்ட்டில் நாங்கள் என்னென்ன போட்டிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த சின்னதாக ஒரு கிண்ணம் வாங்கியிருந்தோம். அது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கல்கண்டு, கருப்பு திராட்சை, மூணு பேங்கிள், அதுக்கப்புறம் ஒரு சாக்லேட், அப்புறம் வந்து ஒரு ப்ரூச் பின் வந்து நானே ஓனாக மேக் பண்ணது எல்லாமே. சரி அதே போட்டுடலான்னு சொல்லிட்டு அதுவும் வச்சோம். இந்த பிளேட் தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் பேங்கிள் வைக்கிறதுக்காக வாங்கியிருந்தோம். இந்த கேப்பில் வந்து நான் போய் டீ போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு எல்லாத்துக்கும் இந்த ப்ரூச் பின் தான் நான் செஞ்சது, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா நான் என்ன வாங்கிட்டு வந்தேன்னு பார்த்தீங்கன்னா என் பொண்ணுக்கு இந்த மெஹந்தி, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பிரேஸ்லெட்டு, நெக்லஸ்ஸு, நெத்திச்சுட்டி, அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு பிரேஸ்லெட் வாங்கியிருந்தேன். பட் பொண்ணுக்கு பர்த்டே வருது, சரி அப்போ யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இது ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தங்கச்சிக்கு மருதாணி போட்டு மணி பார்த்திங்கன்னா பன்னெண்டரை ஆயிடுச்சு. நாங்கள் தூங்க. இந்த வீடியோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோ ஃபங்க்ஷன் vlog பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.